சொல்ற, நேற்று 4 நாளாக சாப்பிடல. சாப்பிடாம எங்களை புடிச்சுன்னு போனாங்க. புடிச்சுன்னு போயிட்டு வச்சிருந்தாங்க. எங்களால் ஏந்துக்க முடியல, பாத்ரூம் போக முடியல. அதனால நாங்கள் படுத்துனே இருந்தோம். அந்த சத்திரத்தில் படுத்துனே இருக்கும் போது 5 மணி அவங்களுக்கு ஆயிடுச்சு. 5 மணிக்கு அவங்க ஏப்பி ஏந்துக்கிறீங்களா இல்லையா, ஏந்துக்கிறீங்களா இல்லையா? நாங்கள் எங்களால் ஏந்துக்க முடியல மேம், ஏந்தா வாந்தி வருது, எங்களுக்கு மயக்கம் வருதுன்னு சொன்னோம். அப்படி சொன்ன உடனே எல்லா ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த சத்திரத்தில் ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கூட படுத்துனுக்குறோம். அவங்க ஏந்த ஃபீல்டில் வாந்தி வந்துச்சு. ஏந்து போன உடனேயுமே அவங்க கேட்குறாங்க, பாத்ரூமை பூட்டு அவங்களுக்கு அனுப்பாதீங்கன்றாங்க. அப்புறம் எதுக்கு எங்களை பிடிச்சின்னு போயிட்டு பாத்ரூமை பூட்டுறாங்க, லைட்டை ஆஃப் பண்ணுறாங்க? நாங்கள் வந்து மூச்சு அப்படியே லைட்டில் ஃபேன்லாம் ஆஃப் பண்ணால் மூச்சு அப்படியே திணறுது எங்களுக்கு. திணற முடிஞ்சு எங்களால் ஏந்துக்க முடியாம போனால் அந்த வார்த்தைலாம் அந்த போலீஸ்க்கு இங்கேருந்து பிடிச்சின்னா போகிறாங்க. எதுக்கு பிடிச்சின்னு போகிறாங்க? எங்களை போராட விடலாம் இல்லை. எங்களை போராட விட்டு எங்கள் வேலை எங்களுக்கு கிடைக்கல. எங்கள் வேலை எங்கள் உரிமை தான் நாங்கள் கேட்குறோம். வேற எதுனா நாங்கள் தப்பாக கேட்கல. எங்கள் வேலை நான் செய்த 16 வருஷம் சர்வீஸ் வேலையை தான் கேட்குறேன். எங்களுக்கு பிஏபி இல்லை, பிஎஸ்சி இல்லை. எங்கள் வேலை எங்களுக்கு கூட என் புள்ள குட்டியை நான் காப்பாத்துறதை நாங்கள் சொல்கிறோம். வேற எதுனா நாங்கள் தப்பாக கேட்குறோமா அந்த ஐயாவை? அது ஏன் அவருக்கு காது கேட்கல? அஞ்சு நாளாக உண்ணாவிரதம் உட்காந்துக்கிறோமே, அவருக்கு காது கேட்கலையா? உண்மையாலுமே காது கேக்குதா கேட்கலையா தெரியல. உண்மையாலுமே 5 நாளா தண்ணியை தவிர வேற எதுவுமே சாப்பிடாம 2000 குடும்பத்துக்கு நடுத்தரில் உக்காஞ்சி உக்காஞ்சி போ. கொஞ்ச நேரம் வந்தவொடனே அரெஸ்ட் பண்ணிட்டுன்னு போயிடுறாங்க. இந்த கை கால் எல்லாம் எப்படி தெரியுமா வலிக்குது சாப்பிடாம. அந்த சூழ்நிலையில நாங்க உக்காந்து நிக்கிறோம். ரொம்ப சித்திரவதை பண்றாங்க. எங்களுக்கு தேவை வேலை. 2 மாசம் எங்களால வாடகை கொடுக்க முடியல. வாடகை கொடுக்க சூழ்நிலை முடியாதனாலதான் நாங்க இந்த ரோட்ல உண்ணாவிரதம் 13 பேர் எல்லாருமே உக்காஞ்சா பிரச்சனை, இடம் தர மாட்டாங்கன்னு தான் நாங்க 13 பேர் துண்ணாம கடை 3 பேர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிட்டாங்க. இப்ப இருக்கிறது 10 பேர் உக்காந்துக்கிறோம். எங்க வேலை கொடுக்குற மட்டும் உயிர் போற மட்டும் நாங்க போராடுவோம்.
இன்னைக்கு 5வது நாள் போராட்டம், 5வது நாள் உண்ணாவிரத போராட்டம். சரிங்களா? எங்களால அவ்வளோ இது பண்ண முடியல. அதனால நாங்க நியாயம் கேட்டு மணி அம்மையார்கிட்ட வந்திருக்கிறோம். பெரியாரோட வாழ்ந்த பூமியில பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்த இடத்துல இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் மறுக்கப்பட்டிருக்குது. அதுவும் எஸ்சி தலித் மக்களை மறுக்கப்பட்டிருக்குது. எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க. 2 மாசமா நாங்க வீட்டுல இருக்கிறோம். இதுதான் சமூக நீதியா, சமூக நியாயமா? நாங்க இன்னும் எவ்வளவுதான் பட்னியா இருந்தா தமிழ்நாடு அரசு ஒத்துப்பாங்க சொல்லுங்க பாக்கலாம். இன்னும் எவ்வளவுதான் எங்களை வருத்தமோ வருத்துறீங்க. 2000 குடும்பத்தை வாழ வைங்க. அதுக்காக தான் நாங்க 10 பெண்களும் எல்லாத்துக்கும் துணிஞ்சு நாங்க அங்கங்க போய் எங்களோட தலைவருங்க கிட்ட போய் மனு கொடுக்குறோம். ஏன்னா மு க ஸ்டாலின் ஐயா வந்து இது வரைக்கும் எங்க கிட்ட மனுன்னு வாங்கல, என்ன ஏதுன்னு கேட்கல. அதனால நாங்க எங்க தலைவர்கிட்ட, பாபா சாஹிப் கிட்ட, பெரியார் கிட்ட, சுபாஷ் சந்திர போஸ் கிட்ட, எங்களோட தலைவர், எங்களோட சட்ட விதிச்ச தலைவர், எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்க, எங்களை பெண்கள் உரிமைக்காக பாடுபட்டவங்க, பெண்களை பாதுகாத்தவங்க, பெண்களுக்காக எல்லா உரிமையும் கொடுத்தவங்க, எங்க தலைவரை தேடி நாங்க வந்திருக்கிறோம்.